Hello miss, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜங்குக்கோட ஒன் ஷாட் தான் பார்க்க போகிறோம். Episode number twelve. First எபிசோடில் ஜங்குக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் தேங்கும் ஜங்குக்கும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு ஸ்டோரிக்குள்ளே போய் பார்க்கலாம். டாக்டர் வந்து ஜங்குக்கு வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. டேயங்கும் அவனோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறான். ஜங்குக் கேட்குறான், ஏன் மச்சான் நீ சிரமப்படுத்திக்கிற உன்னை, ஓயின் வேற இருக்கா, அவளும் சிரமப்படுவா, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அசிஸ்டண்ட்டை கால் பண்ண போகிறான். அதுக்குள்ளே டேயங் சொல்கிறான், இல்லை நீ இங்கே தான் தங்கி ஆகணும், நீயும் ஓயனும் சேர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பாக உனக்கு அமையும், ஒழுங்கா நீ இங்கே தான் தங்குற, நீயும் ஓயனும் திருப்பியும் ஒன்று சேர்றீங்க அப்படின்னு சொல்லி அவன் அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜங்குக்கும் யோசிச்சுட்டே உட்காந்துருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஓயன் வந்து ஜங்குக்கு ஃபுட்டு கொடுக்கறதுக்காக அவனோட ரூமுக்கு வரான். அப்போ வந்து இது ஜங்கு குளிச்சிட்டு இருக்க மாதிரி சவுண்டு கேட்கும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டேபிளில் வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது ஜங்குக்கு வந்து ஓயன் வந்தது நோட் பண்ணிடுறான். நோட் பண்ணிட்டு வேணுக்குன்னு ஐயோ அம்மா கை வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்தும்போது ஓயன் வந்து பதறி அடிச்சு டக்குன்னு பாத்ரூம்குள்ளே புந்துறான். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது ஜங்குக்கு வந்து வெறும் டவலை மட்டும் கட்டி நிற்கிறது வந்துட்டு பயந்துட்டு அலறிட்டு திரும்பிடுறான். உடனே வந்து ஜேகே சொல்கிறான், இல்லை இது மாதிரி டக்குன்னு கை ஒரு மாதிரி பெயின் ஆகி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதான் கத்துனேன் அப்படிங்கும்போது இதுக்கு தான் நீ கத்துனியா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இரு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜங்குக்கு வந்து குளிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறா. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஓயனும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. அவளுக்கு என்ன சொல்லுன்னு தெரியல, ஒரு மாதிரி ஷை ஆகிடுது. அதுக்கப்புறம் அவள் ரூமுக்கு வந்து நின்றுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நிற்கிறா. ஜங்குக்கும் அவன் ரூமில் நின்றுக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கான். ஜங்குக்கோட அசிஸ்டன்ட் ஜங்குக்கை மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்கான். பாஸ் இந்த மாதிரி நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃபைல் வந்து சப்மிட் பண்ண வேண்டியது இருக்குது, அது கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க பாஸ் அப்படிங்கும்போது சரி ஓகே நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜங்குக்கும் சொல்லிடுறான். அசிஸ்டண்ட்டும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஓயன் வந்து இதெல்லாம் நின்று பார்த்துட்டு தான் இருப்பாள். ஜங்குக்கு வந்து அவனோட லேப்டாப் எடுத்து அவன் வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவனுக்கு கை வந்து ஸ்ட்ரெயின் ஆகிற மாதிரி இருக்கும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்பயும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஓயன் இதெல்லாம் பார்த்துட்டு ஜங்குக்கு உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் ஓயன் எனக்கு ஒரு முக்கியமான ஃபைல் நாளைக்கு சப்மிட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்லுவோம். சரி ஓகே நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க. லேட் நைட்டும் ஆயிடுச்சு. இருந்தும் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜங்குக்கோட ரூமில் தான் வந்து ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. டேயிங் வந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு எங்கே ஜங்குக்கையும் ஓயனையும் காணுமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது சரி ஜங்குக்கோட ரூமுக்கு வந்து பார்க்குறான். அவங்க ரெண்டு பேரும் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இன்னும் நீங்கள் ரெண்டு பேரும் தூங்கலையா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஃபைல் வந்து சப்மிட் பண்ண வேண்டியது இருக்குது, அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது சரி ஓகே நீங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிட்டு கொஞ்சம் சீக்கிரம் போய் தூங்குங்க, லேட் நைட் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது ஆ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒர்க் பண்ணி முடிய போகிற ஸ்டேஜில் ஓயனுக்கு வந்து தூக்கம் வந்து அங்கேயே தூங்கிடுறா. ஜங்குக்கு வந்து ஓயன் அழகாக அந்த பெட்டில் வந்து படுக்க வச்சுட்டு அவன் பக்கத்தில் உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஓயனையும் சைட் பை சைடு வந்து அப்படியே சைட் அடிச்சுக்கிறான். அதுக்கப்புறம் வந்து ஒர்க்கும் முடியுது. ஒர்க் முடிச்சுட்டு அவனும் வந்து அப்படியே டயர்டில் அங்கேயே படுத்து தூங்கிடுறான். காலையில் விடியுது. டேங் வந்து ஜங்குக்கை பார்க்கறதுக்காக வரான். வந்து பார்க்கும்போது ஓயனும் ஜங்குக்கும் வந்து ஹக் பண்ணிட்டு படுத்திருக்காங்க. இது வந்துட்டு டேங் வந்து அழகாக ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறான். அவனுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, தான் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பிடுறான்.
டேங் போன கொஞ்ச நேரத்துலேயே ஓயன் வந்து கண்ணு முழிக்கிறா. கண்ணு முழிச்சு பக்கத்தில் ஜங்குக் இருக்கிறத பார்த்துட்டு லைட்டாக ஷாக் ஆனாலும் அவளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அப்படியே வந்து பொறுமையாக ஜங்குக் தூங்கிட்டு இருக்கான்னு நினச்சி இவ பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிடறா. இன்னும் நீ அதே மாதிரி தான் இருக்க ஜங்குக், காலேஜ் டேஸில் உன்னை எப்படி நான் பார்த்து உன்னை லவ் பண்ணணும் அதே மாதிரி தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ஜங்குக் வந்து முழிச்சிட்டு தான் இருந்திருப்பான். அவனுக்கு வந்து இது கேட்கவும் அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆகுறது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்குது. அவன் அமைதியாக இருக்கான், ஒன்றும் சொல்ல. அதுக்கப்புறம் அவன் அப்படியே கண்ணு முழிக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் விடுவோம். ஓயன் வந்து அப்படியே கண்ணை மூடி தூங்க ஆரம்பிச்சிடுற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டுறா. அதுக்கப்புறம் ஜங்குக் வந்து சொல்கிறான், நானும் உன்னை உண்மையாக லவ் பண்ணேன், லவ் you two அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். ஓயனுக்கு வந்து அப்படியே செம்ம சிரிப்பாக இருக்கும். அவளுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஜங்குக் வந்து சரி அவள் எதுவும் எஸ்டேட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறான். ஓயனும் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் எல்லாரும் டைனிங் டேபிளில் தான் உட்காந்துருக்காங்க. டேயங் வந்து என்ன பண்ணுறான்னா நானி கிட்ட வந்து பேசுகிற மாதிரியே சொல்கிறான். நானி இன்னைக்கு காலையில் ஒரு முக்கியமான ஒரு செம்மையான ஒரு காட்சியை நான் உனத்தை பார்த்தேன் அப்படிங்கும்போது நானியும் கேட்குறாங்க என்ன விஷயம்ப்பா அப்படிங்கும்போது அது வந்து அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போதே ஜேகேக்கு புரிஞ்சது இந்த நாய் ஏதோ ஒன்றத்தை வந்து பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லி. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஜேகே வந்து டேயங்கோட காலை மிச்சு செத்த நேரம் அமைதியாக இருடா அப்படிங்கும்போது டேயங்க வந்து அப்பயும் வாயடங்காம நானி என்ன நடந்துச்சு தெரியுமான்ங்கும்போது இது ஜங்குக்கு வந்து டேயங்கோட வாயில பிரெட்டை வச்சு திணிச்சு விட்றான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை நானி, அவளுக்கு அவனுக்கு வந்து பிரெட் வேணுமா அதனால தான் கேட்டால் நான் கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு அப்படியே சமாளிச்சிடறான். அதுக்கப்புறம் டேயங்க ஜங்குக்கு ஓயன் எல்லாரும் சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஜங்குக் வந்து ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்துடுறான். ஜங்குக் வந்து வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஓயன் வந்து கார்டனில் இருக்கிறத வந்து நோட் பண்ணிடுறான். சரி இதுக்கு மேலே இங்கே என்ன வேலை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே ஓயன்கிட்ட போய் கடலை போட ஆரம்பிச்சிடறான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே சிவ பூஜையில் கரடி பூந்த மாதிரி பாஸ் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக அவனோட அசிஸ்டன்ட் வந்து நிற்கிற ஜங்குக்கு வந்து இவன் வேற ஒருத்தர் சிவ பூஜையில் கரடி பூந்த மாதிரி என்னடா உனக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது பாஸ் ஒரு முக்கியமான வேலை இருக்குது என் கூட நீங்கள் வரணும் அப்படிங்கும்போது என்னடா உனக்கு பிரச்சனை இப்போ தானடா அங்கே அவ்வளோ நேரம் பிடிச்சி வச்சிருந்த ஆஃபீஸில் அப்படிங்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது பாஸ் நீங்கள் வாங்க ஒரு முக்கியமான பிஸ்னஸ் மீட்டிங் இருக்குது அப்படிங்கும்போது ஏன்டா படுத்துற இப்போ தானடா உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வந்த அப்படிங்கும்போது வாங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து இழுத்துட்டு போயிடுறான். ஓயன்ட்டு சொல்கிறான் நம்ம நைட்டு வந்து பேசுவோம் ஓயன் அப்படிங்கும்போது போ போ ஃபர்ஸ்ட்டு உன் ஒர்க்கை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓயனு வந்து நக்கலாக பேசி விட்டுட்டு அவளும் அங்கேருந்து போயிடுறா. அவன் ஜங்குக்கு வந்து இருடா உனக்கு போனஸ் பணம் எல்லாத்தையும் நான் கட் பண்ணுறேன், உனக்கு சேலரி கொடுத்தா தானே சிவ பூஜையில் கரடி போடுற மாதிரியா குறுக்கால வந்து போடுற, இருடா உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அசிஸ்டண்ட்டை திட்டிக்கிட்டே வரான். பாஸ் என் சம்பளத்தை இன்பத்தில் கையில் கையை வச்சிடாதீங்க பாஸ், நான் புள்ள குட்டிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே கதறான். டேய் நீ சிங்கிள் தானடா? ஆமாம் பாஸ் நான் சிங்கிள், ஒரு டைலாக்காக சொன்னேன், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம் நீ போ அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் சரி அவங்க மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக திருப்பி ஆஃபீஸ் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் டே எங்கே வரான் வந்துட்டு ஓயன்ட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கான். என்ன ஓயன் என்ன பண்ணிட்டு இருக்க, சென்னுசியா ஓயன் அப்படிங்கும்போது இல்லை நானி கூட வெளில போயிருக்காங்க அப்படிங்கும்போது ஆ சரி ஓகே ஜங்குக் எங்க அப்படிங்கும்போது இப்போதான் வந்தான், அதுக்குள்ளே அவனோட அசிஸ்டண்ட்டுக்கு மூக்கு வேர்த்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லுவோம். டேங்கும் ஓயன் உட்காந்து சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஜங்குக்கும் வந்துடுறான். வந்ததுக்கப்புறம் டேங்கும் டீஸ் பண்ணி சிரிச்சிட்டு உட்காந்துருக்கான்.
என்னடா உன் அசிஸ்டன்ட் விட்டுட்டு இருக்கவே முடியாது போலயே, அஞ்சே நிமிஷத்துல திருப்பி வந்து கூட்டிகிட்டு போயிட்டான் போல அப்படின்னு சொல்லி சும்மா டீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஜங்குக்கு வந்து டே உன்னோட அசிஸ்டன்ட் வந்து உன்னை கூப்பிடும்போது நான் கவனிச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அவனும் வந்து அப்படியே மாற்றி மாற்றி சண்டை போட்டு பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க மூணு பேரும். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் இவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்ன்றது ஒன்று எட்டி பார்க்குது. அப்புறம் மூணு பேரும் ஜாலியாக அவங்களோட சின்ன வயசில் நடந்தது, அவங்க ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸில் நடந்த எல்லா விஷயத்தையும் அப்படியே வந்து நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோடைய ஃப்ரெண்ட்ஷிப் டு லவ்ங்கிற ஒன் ஷாட்டோட எபிசோட் நம்பர் டுவெல் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because I'm J K.